நன்றி சொல்லி உம்மை பாட வந்தேன், காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தேன். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் அதை நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்றி சொல்லுவோம் உயிர் உள்ளவரை. ஆம், உங்களுடைய அநேகருடைய ஜெபத்தினால, உதவியினால, ஆண்டவருடைய கிருபையினால கடந்த வாரத்துல வட இந்திய பகுதிக்கு நாங்கள் செல்லவும், கர்த்தர் போகையிலும் வருகையிலும் கர்த்தர் பத்திரமாய் கர்த்தர் பாதுகாத்து திரும்பி வரும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். அந்த 3 நாட்கள் கன்வென்ஷன்களையும் கர்த்தர் மாபெரும் காரியங்களை கர்த்தர் செய்தார். அநேக ஜனங்கள் திரளான பகுதியிலிருந்து கடந்து வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி சென்றார்கள். அங்குள்ள மக்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு மிக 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 ஆவலாய் வந்தார்கள். அது எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு சாப்பாடு மற்றதெல்லாம் செகண்டரி தான், ஆனா தேவ வார்த்தை தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர்கள் உற்சாகமாய் பங்கு பெற்று இந்த கூட்டங்களை கலந்து கொண்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். ஜெபித்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். என்னோடு கூட வந்த ஒரு 12 பேருக்கு மேலாகவும் நாங்கள் ஜாலியாக இருந்தோம் என்று சொல்ல முடியாது. மிகவும் கஷ்டப்பட்டோம். இயற்கை நிமித்தமாய் கஷ்டப்பட்டோம். மூன்றாவது நாள் சரியான ஒரு புயல் வந்தது, சரியான ஒரு மழை பெய்தது. ஆனாலும் கர்த்தர் அந்த கூட்ட நேரத்துல கர்த்தர் எங்களுக்கு தடையில்லாமல் நடத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். மேடை சரிந்து விழுந்தது, சாமியானா டென்ட் எல்லாம் சரிந்து விழுந்தது, இருக்கிற இடம் நிர்மூலமானது. எல்லாமே தடையா இருந்தாலும் நாங்கள் அதை குறித்து நாங்கள் சோர்ந்து போகாமல் கர்த்தருக்காக அந்த சகித்து அந்த ஊழியத்தை நிறைவேற்றி வர அடியேனு கூட இருந்த பிள்ளைகளும் உற்சாகமாய் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்பதை சொல்ல நான் வெட்கப்படவில்லை பிரியமானவர்களே. காரணம் என்னவென்றால், நம்முடைய இந்த சிட்டி லைஃப் என்பது எல்லா வசதி வாய்ப்போடு நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், சகல வசதிகள் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் நம்ம வறட்சியான வறண்ட இடங்கள், கிராமங்கள் பகுதிகளுக்கு போகும்போது அங்கே ஆராதிப்பதற்கென்று சில இடங்களும் கிடையாது, நல்ல உட்காரதுக்கு வசதி வாய்ப்புகளும் கிடையாது. நாங்கள் எல்லாம் தூங்கும்போது கூட ஓப்பனர்ல வெளியில தான் நாங்கள் படுத்து மிகவும் எப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டங்களை ஆண்டவருக்காக நாங்கள் சகித்து, ஆனால் தேவனுடைய ஊழியத்தை நாங்கள் உற்சாகமாய் செய்து வந்திருக்கிறோம் என்பதை உங்களுக்கு சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய உதவிக்கு, ஜெப உதவிக்கு நாங்கள் நன்றியாய் இருக்கிறோம். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அங்க இருக்கிற மக்கள் மீண்டும் எப்பொழுது நீங்கள் வருவீர்கள் என்கிறதான உற்சாகத்தோடு காணப்படுகிறார்கள். அநேக இடங்கள்ல வார்த்தைகள் அங்கே புறப்பட்டு செல்வதில்லை. ஆகவே நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவருக்கு சித்தமானால், நீங்கள் வர விரும்பினால், நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளும்படி அன்பாய் உங்களை கேட்கிறோம். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்துக் கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். வீணாக போகவில்லை, வீணாக போய் வரவில்லை என்கிறதான அந்த மகிழ்ச்சி அந்த பவுலுக்குள்ளா இருக்கிறதை பார்க்கிறோம். நீங்களும் நானும் உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில நம்முடைய எல்லா வேலைகளிலும் வீணாக செய்யக்கூடாது. எந்த முயற்சியா இருந்தாலும் வீணாக ஆகக்கூடாது. எந்த ஒரு காரியமாய் எந்த ஒரு வேலை இருந்தாலும் அதை நாம் பிரயோஜனமாக தேவனுக்கென்று, தேவ நாமத்துக்கென்று, தேவ ராஜ்யத்துக்கென்று நீங்களும் நானும் அதை சரியாக உபயோகப்படுத்தும் போது அது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வருவதற்கு முன்பதாக நாம் பிரயோஜனமானதை வீணாக ஓடாமல் இருக்க நாம் ஜாக்கிரதையா இருப்போம். இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைங்க, நிறைய பேர், பெரியவர்கள் கூட இன்னைக்கு வீணாக ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. நண்பர்கள் பின்னாக, சினிமா பின்னாடி, ரசிகர்கள் பின்னாடி, நடிகர்கள் பின்னாடி, அரசியல்வாதிகள் பின்னாடி, பணக்காரர்கள் பின்னாடி, இன்னைக்கு வெட்டி கதைகளுக்கும் தேவையில்லாத போன்களுக்கும் பின்னாடி நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளே, கடைசி காலம், காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே வீணாக ஓடாதபடி ஜாக்கிரதையா இருங்கள், ஜெபியுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அவருக்கு சித்தமான பாதையிலே அவருடைய சித்தத்தின்படி நம்மை நடத்துவாராக. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளின்படி எங்களை உமக்கு பிரியமானபடி ஓட உதவி செய்யும். நாங்கள் பிரயோஜனமாக ஓட உதவி செய்யும். வீணாக ஓடாதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை தாரும், கிருபை தாரும். இந்த ஊழியங்களை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி. வரும் நாட்களிலே நாங்கள் செய்ய போற ஊழியங்களையும் கர்த்தர் வாசலை திறப்பீராக, தடைகளை உடைப்பீராக, உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவீராக. ஜெபிக்கிற தாங்குற பிள்ளைகளை எழுப்பி கொடுப்பீராக. பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.